அடுத்து பதினொன்றாவது கேள்வி பின்வருமாறு: வசீகர வார்த்தைகள் கடவுளுக்கு மட்டுமே புரியும் விதத்தில் சொல்லப்பட்டு மக்களுக்கு புரியா நிலையில் சொல்லப்பட்டால் இந்த வார்த்தைகள் வசீகரம் செய்யுமா செய்யாதா? திருப்பலியின் நோக்கம் குறித்து ஏற்கனவே பார்த்தோம். அந்த நோக்கத்தை தான் வளமை நற்செய்தி குருக்கள் மாற்ற பார்க்கிறார்கள் என்றும் பார்த்தோம். இந்த முயற்சியிலிருந்து வந்ததுதான் லத்தீன் திருப்பலியை எதிர்ப்பதும் ஆகும். திருப்பலியில் நமக்கு என்ன தேவை என்றால் அந்த அப்பம் இயேசுவின் சதையாக மாற வேண்டும். இயேசுவின் சதையாக அது மாறவில்லை என்றால் அது உடன்படிக்கை செயல் ஆகாது. மாறாக அது சாதாரண உணவு பகிர்வாக மாறிவிடும். அதுபோன்று சாதாரண உணவு பகிர்வுக்கு உடன்படிக்கையின் பலன் தரும் வாய்ப்பில்லை. அதாவது இயேசுவின் சதையாக மாறிய அப்பத்தை புசிப்பது என்பது கடவுளிடம் மீட்பு கேட்கும் செயலாகும். அதே சமயத்தில் இயேசுவின் சதையாக இல்லாத சாதாரண அப்பத்தை போப்பாண்டவரே சொந்த ஜபம் சொல்லி கொடுத்தாலும் அது மீட்பு வேண்டாம் என்று சொல்லும் செயலாகும். அதனால் புதிய உடன்படிக்கை என்பதற்கு முதல் முக்கியமான அடையாளமே அது இயேசுவின் சதையாக மாற வேண்டும் என்பதுதான். அடுத்த அடையாளம் என்பது கடவுளால் அனுப்பப்பட்ட கடவுளின் பிரதிநிதியிடம் அதிகாரம் பெற்றவர் வசீகர வார்த்தையை பயன்படுத்தினால்தான் அது இயேசுவின் சதையாக மாறும். இந்த அதிகாரம் யாரிடம் எல்லாம் இருக்காது என்றால் திருச்சபையை விட்டு வெளியேறியவரிடம் இருக்காது. அதாவது அதிகாரம் பெற்ற பின் ஒரு குருவானவர் திருச்சபையை விட்டு வெளியேறி விடுவார் என்றால் அவர் அதன் பின் அருட்தந்தை என்று அழைக்கப்பட்டாலும் அவர் நிறைவேற்றும் திருப்பலி என்பது உடன்படிக்கையின் அடையாளமாக மாறாது. அதாவது மீட்பு கேட்கும் செயலாக மாறாது. உதாரணத்திற்கு பார்க்க வேண்டும் என்றால் பெர்க்மான்ஸ் அவர்களை பார்க்கலாம். அவர் திருச்சபையை விட்டு வெளியேறிவிட்டவர். இருப்பினும் அவரை அருட்தந்தை என்று இன்றும் அழைக்கிறார்கள். இருந்தாலும் அவர் திருப்பலி என்ற பெயரில் இன்றும் ஜபக்கூட்டம் நடத்துகிறார். அதாவது ரோமை திருப்பலி நூலிலிருந்து மன்றாட்டுகளை வாசித்தும் அவருக்கு கிடைத்த குருத்துவ பட்டத்தை பயன்படுத்தி வசீகர வார்த்தைகள் சொல்லியும் அந்த ஜபக்கூட்டத்தை நடத்துகிறார். அந்த வசீகர வார்த்தையில் அந்த அப்பம் உண்மையிலேயே இயேசுவின் சரீரமாக மாறிவிட்டது என்று எடுத்துக்கொண்டாலும் அந்த அப்பத்தை புசிக்கும் செயல் என்பது கேட்கும் செயலாக மாறாது. அதாவது அந்த அப்பத்தை புசிப்பவர்கள் எல்லாம் தங்களை யார் என்று அறிக்கையிட்டுக் கொள்கிறார்கள் என்றால் கடவுளின் ஃபீலியல் தத்தெடுப்பை நம்பாத பெர்க்மான்ஸின் நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று அறிக்கையிடுகிறார்கள்.
இப்படி அறிக்கையிடுவதுதான் எங்களை தத்தெடுக்காதீர்கள் ஆண்டவரே என்று சொல்லும் செயலாகும். அதனால் அது மீட்பு கேட்காத செயலாக மாறிவிடுகிறது. இதே நிலைப்பாட்டை தான் போப்பாண்டவராகிய திருத்தந்தையை ஏற்காதவர்களும் எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது இதற்கு முன்பு உள்ள கேள்விகளில் என்ன பார்த்திருக்கிறோம் என்றால், திருத்தந்தைக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பவர்கள் திருச்சபையை விட்டு தானாக வெளியேற்றப்பட்டவர்கள் ஆவார்கள் என்று பார்த்தோம். இப்படி திருத்தந்தையை ஏற்காதவர்களாக வெளியே சென்றவர்கள் தொடர்ந்து திருப்பலிதான் வைப்பார்கள். அந்த திருப்பலியில் யாராவது பங்கெடுத்தால் அது மீட்பை வேண்டாம் என்று சொல்லும் செயலாக மாறிவிடும். எனவே இந்த போட்டியில் உள்ள இந்த கேள்விக்கு பதில் தந்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு தெரிந்த ஒரு வளமை குருவை கண்டறிந்து அவரிடம் மக்களுக்கு புரியா நிலையில் வசீகர வார்த்தைகள் சொல்லும் செயலாக உள்ள லத்தீன் மொழி திருப்பலியில் அந்த அப்பம் எந்த காரணத்தினால் இயேசுவின் சதையாக மாறாது என்று கேட்க வேண்டும். அதற்கும் சரியான பதில் பெறும் நபருக்கு ரூபாய் ஐந்தாயிரம் பரிசும், அந்த பதிலை தந்த குருவுக்கு பாராட்டு பரிசாக ரூபாய் பத்தாயிரம் பரிசும் தரப்படும். அடுத்து பனிரெண்டாவது கேள்வியை அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.